வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் தான். பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி நைட் ஷூட்ஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குது. பியூர் காட்டனில் டேமேஜ் ஆகாது. மேபி ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னாலும் த்ரீ டேஸ் உங்களுக்கு வந்து டைமிங் இருக்குது. நீங்கள் த்ரீ டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கணும். சூப்பராக இருக்குன்னு வெறும் எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செவன்ட்டி நைன் ருபீஸ். இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து சென்டரில் open type, top seventy nine, then bottom வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி நைன் ருபீஸ். ஷார்ட் டாப்பும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. லெக்கின்ஸ்க்கு, ஜெக்கின்ஸ்க்கு, ஜீன்ஸ்க்கு, ஸ்கர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து இது போட்டுக்கலாம். இது சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குங்க. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். அழகான ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நல்ல லென்த்தியாகவும் இருக்குது. ஷார்ட் ஷால்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, செம்ம லாங் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஷால் கலெக்ஷனும் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் செவன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும். நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த பாட்டம் கிட்டத்தட்ட நான் ஒரு டென் டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு ஒன்றுமே ஆகலை. குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். பிராண்டட் பாட்டம் தான். இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அவைலபிளாக இருக்குது. நல்ல ஃப்ரீ சைஸாக உங்களுக்கு வந்து இருக்குது. சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த லெகின்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி நைன். உங்களுக்கு வந்து ஃபோர் டேஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி ஷார்ட் டாப் தான் பார்க்குறீங்க. இந்த ஷார்ட் டாப்பும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செவன்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க.
ஒரு மீட்ரு கூட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கிடைக்காதுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாப்பே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. கண்டிப்பாக ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட்டவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ சரியான பதிலடியாக இருக்குங்க.
Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விஆர் ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். இப்போ சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எந்த ட்ரெஸ் நீங்க எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா flat offer seventy nine rupees மட்டும்தாங்க. இந்த ஆஃபர் ஒன்லி ஃபோர் டேஸ் மட்டும்தான் இருக்கு. இந்த மாதிரி Tops எல்லாம் பாருங்க, சைடு ஓப்பன் Tops, நல்ல குவாலிட்டியான டாப். எது நீங்க பர்ச்சேஸ் பண்ணாலும் எழுபத்தி ஒன்பது ரூபா பர் பீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி நைன் ருபீஸ். இங்க ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பட்டியலா, பிளைனு, பிரிண்டடு, ரிங்கிள் கிளாத் எல்லாமே இருக்குங்க. அது free size seventy nine rupees மட்டும்தான். உங்களுக்கு காட்டன் ஃபேப்ரிக் இருக்கு. நான் ஒரு ஒரு பீஸா உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். டூ பீஸ் ஆஃப் செட்டு உங்களுக்கு டாப் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி நைன் தான். பாட்டம் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி நைட் ஷூட்ஸ் கலெக்ஷன்ஸும் இருக்கு. பியூர் காட்டன்ல ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M, L, X L, double X L sizes உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இந்த ஆஃபர் ஒன்லி ஃபோர் டேஸ் மட்டும்தான். சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரிட்டர்ன் ஆப்ஷனல் இருக்கா அப்படின்னா மேபி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டேமேஜ் ஆகாது. மேபி ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னாலும் த்ரீ டேஸ் உங்களுக்கு வந்து டைமிங் இருக்கு. நீங்க த்ரீ டேஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கணும். எல்லாமே இதெல்லாம் பாருங்க, எவ்வளோ குவாலிட்டி சூப்பரா இருக்குன்னு வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம விஆர் ஃபேஷன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆஃபர்ஸ் வந்து இங்க இருக்கும். இப்போ வந்து ஸ்பெஷல் ஆஃபரா வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செவன்டி நைன் ருபீஸ். இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து சென்டர்ல open type, top seventy nine, then bottom வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். சூப்பர்வான குவாலிட்டியில ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருக்கு. காட்டன்ல இருக்கு, ரயான்ல இருக்கு, ஹெவி ஃபேப்ரிக்ஸ்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல இருக்கு. ஆனா இந்த ஆஃபர் ஒன்லி ஃபோர் டேஸ் மட்டும்தான். சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஷார்ட் டாப்பும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. லெக்கின்ஸ்க்கு, ஜெக்கின்ஸ்க்கு, ஜீன்ஸ்க்கு, ஸ்கர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து இது போட்டுக்கலாம். இது சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குங்க. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஷால் கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப அழகழகான ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. நல்ல லென்த்தியாகவும் இருக்கு. ஷார்ட் ஷால்லாம் கிடையாது. இங்க பாருங்க, செம்ம லாங் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஷால் கலெக்ஷனும் நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸும் இருக்கு, பிளாசோ இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிளாசோ தான். பிரிண்டடும் இருக்கு, பிளைனும் இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். லெக்கின்ஸ் இருக்கு. இப்போ இந்த பாட்டம் பாருங்க, இந்த பாட்டம் எல்லாமே செவன்டி நைன் தான். நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த பாட்டம் கிட்டத்தட்ட நான் ஒரு டென் டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு ஒண்ணுமே ஆகல. குவாலிட்டி வந்து சூப்பரா இருக்கும். பிராண்டட் பாட்டம் தான். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க ஃபுல்லாமே லெக்கின்ஸ் கலெக்ஷன்ஸ், நிறைய லெக்கின்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நல்ல ஃப்ரீ சைஸா உங்களுக்கு வந்து இருக்கு. சைஸஸும் அவைலபிளா இருக்கு. இந்த லெக்கின்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி நைன். இது ஆங்கிள் லென்த்தும் இருக்கு. ஃபுல் லென்த் வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி ஃபுல் லென்த்தும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா செவன்டி நைன் ருபீஸ் தான். சைஸஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. Tops கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல வந்திருக்கு. அதுவும் ஃபிளாட் ஆஃபருங்க, எழுபத்தி ஒன்பது ரூபா. நீங்க பத்து பீஸ் எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூறு ரூபா மட்டும்தாங்க. நீங்க ஒரு இருபது பீஸ் எடுத்தா ஆறு மாசம் வரைக்குமே நீங்க போட்டுக்கலாம். அவ்வளோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி ஸ்கர்ட்டும் பாருங்க, நல்ல லாங்கும் இருக்கு, செம்ம ஃபிளாரும் இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, டைரக்ட் ஷாப் விசிட் மட்டும்தான். டைரக்டா நீங்க ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் டேஸ் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் நிறைய பேர் ரிப்பீட்டடா கேட்டது என்ன அப்படின்னா, நீங்க வீடியோ போடும்போது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா அரேஞ்சா இருக்கு, அதுக்கப்புறம் நாங்க போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா கசகசன்னு ஆயிருது அப்படின்னீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காகவே நான் டைமிங் வந்து எல்லாம் ஸ்டா வர்ற டைம் தான் நான் வந்திருக்கேன். அதாவது டென் தேர்ட்டிக்கு தான் நான் வந்திருக்கேன். இப்போ க்ரௌடு எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோல காமிக்கிற பாருங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு மார்னிங் செட்டப் இருக்கும். இப்போ ஹேங்கர்ல எப்படி செட்டப் பண்ணியிருக்காங்க இதே மாதிரி தான் எப்பவுமே இருக்கும். மார்னிங் கூட்டம் வந்ததுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே கலைஞ்சிரும். அதனால நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு புரியட்டுன்றதுக்காகவே நான் வந்து கரெக்டாக ஷாப் ஓப்பனிங் டைமே நான் வந்திருக்கேன், ஏர்லி மார்னிங் வராம. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது ரூபா. அதனால எப்போ நீங்க வந்தாலும் இதே ரேட்டு தான். வீடியோக்காக ஒரு ரேட்டு, வீடியோக்காக ஒரு பீஸ் காமிச்சிட்டு நீங்க வரும்போது வேற பீசஸ் எல்லாம் இருக்காது. நீங்க எப்போ வந்தாலும் இதே பீசஸ் வந்து இருக்கும். ஆனா கலெக்ஷன்ஸ் மாறும். இந்த ஆஃபர் எழுபத்தி ஒன்பது ரூபான்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலு நாளைக்கு இருக்கும். ஆனா கலெக்ஷன்ஸ் மாறும். டெய்லியுமே இதே டாப் தான் இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரியான வெரைட்டிஸ் போடுவாங்க. ஆனா ஆஃபர் செவன்டி நைன்ல வந்து அதே தான் இருக்கும். இந்த Tops நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சேலஞ்சிங் பிரைஸ், அதாவது ஹோல்சேல் கூட உங்களுக்கு இந்த பிரைஸ்ல கிடைக்காதுங்க. எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அல்டிமேட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது டூ பீஸ் ஆஃப் செட்டுங்க.
டாப் உங்களுக்கு seventy nine rupees, then bottom வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸ். சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M size, L size, X L size, double X L இருக்கு. மறுபடியும் சொல்றேன், top seventy nine, bottom seventy nine rupees வரும் உங்களுக்கு. ரெண்டும் சேர்த்து செவன்ட்டி நைன் நினச்சிக்காதீங்க. பர் பீஸ் வந்து எழுபத்தி ஒன்பது ரூபா வரும். இதெல்லாம் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்கு, ஆஃபீஸ் ஒர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆப்டா இருக்குங்க உங்களுக்கு. எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி டாப் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா வெளியே கிடைக்கணும். சேலஞ்ச் பண்ணி சொல்ற, கிடைக்காது. நம்ம விஆர் ஃபேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாங்கக்கூடிய மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அது இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்குறாங்க. நீங்க ஒரு பீஸ் கூட தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் அந்த மாதிரி எல்லாம் நம்ம விஆர்ல கிடையாது. நீங்க ஒரு செட்டு கூட வாங்கிக்கலாம். டாப் எழுபத்தொம்பது ரூபாய்க்கு, பாட்டம் எழுபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இந்த பிரிண்டட் எல்லாம் பாருங்க, செம்ம சூப்பரா குவாலிட்டியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே டூ பீஸ் தான். பியூர் காட்டன்ல இருக்கு, ரயான்ல இருக்கு. உங்களுக்கு சூப்பர்வான ஃபேப்ரிக்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, குவாலிட்டி பாருங்க, செம்மையா இருக்குங்க. நீங்க ரெகுலரா யூஸ் பண்றதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆப்டா இருக்கும். குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, சைஸஸும் வந்து பாத்தீங்கன்னா எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. ஆனா இந்த இந்த மாதிரி ஷார்ட் டாப் தான் பாக்குறீங்க. இந்த ஷார்ட் டாப்பும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செவன்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இது வந்து நீங்க ஸ்கர்ட்டுக்கு, லெகின்ஸ்க்கு, ஜெக்கின்ஸ்க்கு, ஜீன்ஸ்க்கு, பட்டியலா பாட்டம்க்கு எதுக்கு வேணாலும் நீங்க பேர் பண்ணிக்கலாம். வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு சூப்பரான குவாலிட்டியான Tops எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் டேஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். அதனால சீக்கிரமா டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு குவாலிட்டி செவன்டி நைனுக்கு ரொம்ப ஒர்த்து தான். இந்த மாதிரி நீங்க ஸ்கர்ட்டும் டாப்பு கூட ஷார்ட் டாப் கூட மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்கர்ட்டு செவன்டி நைன், தென் வந்து பாத்தீங்கன்னா டாப்பும் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி நைன் ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்கர்ட்டெல்லாம் பாருங்க, எவ்வளோ லென்த் இருக்கு, செம்ம ஃபிளேர் இருக்கு உங்களுக்கு. வெறும் எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு சூப்பர்வான ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, செம்ம லாங்கு, செம்ம ஃபிளேர்ல உங்களுக்கு இருக்கு. ஜஸ்ட் ஃபார் செவன்டி நைன் ருபீஸ்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ல வந்து உங்களுக்கு இந்த சேலஞ்சிங் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கமெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. இப்போ எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா ரிப்பீட்டடாக கமெண்ட் வருது என்னன்னா, நீங்கள் வீடியோ பண்ணும்போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அரேஞ்சாக இருக்கும், நாங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பை மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. இப்போ நம்ம வீடியோ போட்டு அங்கேயே தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாமே உங்களுக்கு ஹேங்கரில் அழகாக வந்து வச்சுருந்தாங்க. இப்போ க்ரௌட் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலையை தான் செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு ஹேங்கர் வந்து எடுக்க எடுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து இப்போ ரயான் ஆகட்டும் காட்டன் ஆகட்டும் பர் மீட்டரே வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ் நைன்ட்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஒரு டாப்பே வந்து நம்ம விஆர் ஃபேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்புக்கே போகாமல் கமெண்ட்ஸ் பார்ப்பாங்க. அப்போ க்ரௌடாக இருக்குன்றாங்க, கலெக்ஷன்ஸ் இவங்க போட்டதே இல்லைன்றாங்க, இவங்க சொன்னது ஃபேக்குன்றாங்க அப்படின்ற கமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஷாப் விசிட் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்கு தான் கண்டிப்பாக நான் நஷ்டம்னு சொல்லுவேன். ஏன்னா கமெண்ட்ஸ் போடுறவங்களாம் வந்து ஜாலியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க. நீங்கள் கமெண்ட்ஸ் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், அது எழுபத்தி ஒம்பது ரூபா கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இவ்வளோ பீசஸ் எடுத்து வச்சிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கலெக்ஷன் இருக்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் அகைனாக வராங்க. நம்ம விஆர் ஃபேஷனில் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். ரெகுலர் கஸ்டமர்ஸே அவங்க வந்து நிறைய பேர் வந்து எடுத்துகிட்டே தான் இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர்னு இல்லைங்க, எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக விஆர் ஃபேஷன் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். குவாலிட்டிலையும் பெஸ்ட்டாக இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சேலஞ்சிங் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு யாராலையும் தர முடியாத அந்த அளவுக்கு ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன் மட்டும்தான் கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம வீடியோவில் காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே தான் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. வேறு எதுவும் புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் இல்லை, நான் காமிச்ச கலெக்ஷன்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்க, நாங்கள் டூ டேஸ் கழிச்சு போனால் அதே கலெக்ஷன்ஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஆனால் உங்களுக்கு எழுபத்தி ஒம்பது ரூபா கலெக்ஷன்ஸ் இருக்கும், வேறு வேறு கலெக்ஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு இதே மாதிரி டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸ் தான் இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். அதனால் கலெக்ஷன்ஸ் இருக்காதோ, பீசஸ் இருக்காதோ, இல்லை செவன்ட்டி நைனுக்கு ரேட் இருக்காதோ அப்படியெல்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லைங்க. ஃபோர் டேஸ் கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. நாலு நாளைக்கு நீங்கள் வந்து விஆர் ஃபேஷன் விசிட் பண்ணால் கண்டிப்பாக எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு டாப், அதாவது எல்லாமே ஒரு பீஸ் நீங்கள் எடுத்தால் எழுபத்தி ஒம்பது ரூபா தான். எந்த பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். Single piece seventy nine flat offers. இப்போ ஒரு ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம விஆர் ஃபேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த பீஸ் நீங்கள் எடுத்தாலும் ஒரு பீஸோட ரேட்டு வந்து
எழுபத்தி ஒம்பது ரூபா எழுபத்தி ஒம்பது ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லைங்க, எந்த கடைகளில் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆப்ஷனல் கொடுப்பாங்க? கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அது இந்த மாதிரியெல்லாம் ஆஃபரில் கொடுத்தாங்கன்னா ரிட்டனே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நம்ம விஆர் ஃபேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ், அதாவது க்ரௌடாக இருக்குது, நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம், பட் வீட்டில் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, இல்லை வந்து எங்களுக்கு பீஸ் பிடிக்கல அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கலாங்க. பீஸ் பிடிக்கல மீன்ஸ் சைஸ் ஏதாவது உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் மாற்றிக்கலாம். த்ரீ டேஸ் உங்களுக்கு அதுக்கு டைமிங் இருக்குது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண அந்த டேட்லேருந்து த்ரீ டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஏன்னா சில கடைகள் ஆஃபர் போடுறோம், கிளியரன்ஸ் சேல் போடுறோம்னு சொல்லிட்டு சேல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டர்ன் ஆப்ஷன் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம விஆர் ஃபேஷனில் அதுவுமே இருக்குங்க. இந்த மாதிரி பியூட்டிஃபுல் ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
கண்டிப்பாக இந்த ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு எங்கேயும் கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் இருக்கும் போதே நம்ம வீடியோ ஷூட் பண்ணியிருக்கோம். லைவாக உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவே நான் எடுத்திருக்கேன். ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வருது, நீங்கள் போடுற ஸ்டாக் இல்லை, நீங்கள் சொல்கிற ரேட் இல்லை, அங்கே துணியே நல்லா இல்லை அப்படின்ற மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. அதுக்கான ஒரு ஆன்சர் தான் இந்த வீடியோ. எவ்வளோ சூப்பர் குவாலிட்டி இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ எவ்வளோ பீசஸ் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு ஹாப்பி. எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஆரில் கொடுக்குறாங்க அப்படின்னு நிறைய பேர்கிட்ட நான் கேட்டப்பவும் சொன்னாங்க, நாங்கள் ஒன்று ரெண்டு பீஸ் தான் வாங்கலாம்னு நினச்சோம், ஆனால் இவ்வளோ ஆஃபர் ரேட்டில் இவ்வளோ சூப்பரான ஒரு ப்ராடக்ட் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் ஹாப்பியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனாங்க. ஆங்கிள் லெக்கின் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் கம்மி கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம விஆர் ஃபேஷனில் எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஷார்ட் டாப் எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. Tops உங்களுக்கு எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பட்டியலா எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பிளாசோ எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஸ்கர்ட் கலெக்ஷன் செவன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அதாவது எந்த பீஸ் வேணால் எடுத்துக்கோங்க, ஒரு பீஸ் உங்களுக்கு எழுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம விஆர் ஃபேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக ஷாப் விசிட் பண்ணுங்கள், ஹாப்பியாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட கமெண்ட்டுக்கு இந்த வீடியோவில் பதில் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.